بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த உலகத்திற்காகவும் அனுப்பப்பட்ட நேர்வழி காட்டியான திருமறை QURAN இல் முதல் முதலே இந்த உலகத்திற்கு இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அனுப்பப்பட்ட அந்த செய்தியில் இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், நபியே படைத்த உனது இறைவனின் பெயரால் படிப்பீராக என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான். இது முஸ்லிம்களுக்காக, இந்துக்களுக்காக, கிறிஸ்துவர்களுக்காக, இன்ன பிற கொள்கை உடையவர்களுக்காக என்று இல்லாமல் இன்ஹுவ இல்லா திக்ரா லில் ஆலமீன், ஒட்டுமொத்த உலகத்திற்குமே அறிவுரையாக வழிகாட்டியாக அனுப்பப்பட்டிருக்கிற இந்த வேதத்திலே அல்லாஹ் முதல் முதலே சொல்லுகிற ஒரு செய்தி, நீங்கள் படிப்பீராக, ஓதுவீராக, அறிந்து கொள்வீராக என்ற செய்தியைத்தான் அந்த உலகத்திற்கு முன்னிறுத்துகிறான். படிப்புதான் இந்த சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான வழிகாட்டியாக, சமுதாய முன்னேற்றத்திற்கான விதையாக அது இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த உலகத்திற்குமே வழிகாட்டுவதற்காக அனுப்பப்பட்ட இந்த வேதத்தில் சொல்லியிருக்கிற இந்த செய்தி, நம்முடைய சமுதாயத்தவர்கள் அதை அறிந்தோ அறியாமலேயோ நாம் கைவிட்டு விட்டுவோம் என்ற ஒரு கவலையின் இயக்கத்தின் வெளிப்பாடாகத்தான் கல்வி எழுச்சி மாநாடு என்று முஸ்லிம்களாக இருக்கிற நாமே இந்த கூட்டத்தை கூட்டி நம் சமுதாயத்திலே கல்வியினுடைய எழுச்சியை உருவாக்க வேண்டும், அவர்களுக்கு கல்வியினுடைய முக்கியத்துவத்தை சொல்ல வேண்டும், கல்வியிலே அவர்களை உயர்த்த வேண்டும் என்பதற்காக உலகத்திற்கெல்லாம் வழிகாட்ட வேண்டி இருக்க வேண்டிய இடத்திலே நாம் இருந்து வழிநடத்த வேண்டிய இடம் சற்று குறைந்து நாம் நம்முடைய சமுதாயத்தவர்களை அழைத்தே கல்வியை படிங்க, கல்வியில முன்னேறுங்க, கல்வி செய்தி அறிந்து கொள்ளுங்க, கல்வியின் பால் வாங்க, கல்வியில இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு என்று சொல்லுகிற ஒரு நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய கவலைக்குரிய செய்தியாக இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹுடைய பேரருளால் இது போன்ற கவலையான நேரத்தில் கூட அந்த கவலைக்கு மருந்து போடுகிற போல இந்த சபையிலே சிறப்பு விருந்தினர்களாக மேடையிலே அமர்ந்திருக்கின்ற கல்வியாளர்கள் நம்முடைய சமுதாயத்திலே கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள், கல்வியால் சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக வழிநடத்த வேண்டும் என்ற சமூக சிந்தனை உள்ள இன்னும் சிந்தனையாளர்கள் ஏராளமான பேர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை இந்த சபையிலே வருகை தந்து நம்மளை கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். நாம் ஒரு ஏக்கத்தோடும் கவலையோடும் இருந்த நேரத்திலே இந்த மாநாட்டிற்கு யாரை அழைக்கலாம், எப்படி அழைக்கலாம், யாரையெல்லாம் அழைக்கப் போகிறோம் என்ற ஆலோசனை செய்கிற நேரத்தில் ஒரு லிஸ்டை சும்மா உட்கார்ந்து பார்க்கிற பொழுது நம்மை சார்ந்திருக்கக்கூடிய மக்களை இத்தனை பேர் படித்திருக்கிறார்கள், பட்டம் பெற்றிருக்கிறார்கள், கல்வியாளராக இருக்கிறார்கள், வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள், ஆராய்ச்சி மையத்தில் இருக்கிறார்கள், பெரும் பெரும் பேராசிரியர்களாக இருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி, கவலையும் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதிலே கொஞ்சம் மருந்தையும் மகிழ்ச்சியும் தருகிற வகையிலே சில நபர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிறான் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த மாநாட்டுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம் இரண்டு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சமுதாயத்திலே கல்வியை முன்னேற்ற வேண்டும், கல்வியால் இந்த சமுதாயம் உயர வேண்டும் என்பதற்காக பல வகையிலே பல நிகழ்ச்சிகள், பல அமைப்புகள், பல இயக்கங்கள், பல கட்சிகள் நடத்தி கொண்டிருந்தாலும் கூட இன்னும் இந்த சமுதாயத்திலே கல்வியினுடைய தேவை அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கியமாக மாணவ செல்வங்களை சரியான முறையிலே நேர்முகப்படுத்தி அவர்களை வழிநடத்தல இருக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்கிற நாம் அவர்களை சரியாக வழிநடத்தினால் அல்லாஹுடைய பேரருளால் இன்று வந்திருக்கிற கல்வியாளர்களை போன்று பல்லாயிரக்கணக்கான கல்வியாளர்கள் இந்த சமுதாயத்திற்கு கிடைப்பார் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே இல்லை. நாம் வழிநடத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிற நாம் சரியாக வழிநடத்தினால் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு அவர்கள் ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவார்கள். நாம என்ன நினைக்கிறோம்? சரி, படிக்க வச்சா போதும், ஒரு டிகிரி வாங்கினா போதும், ஏதாவது ஒரு வேலையில போய் வேலை செஞ்சா போதும், மாசம் ஒரு 10,000 வாங்கினா போதும், 20,000 வாங்கினா போதும், 30,000 வாங்கினா போதும், அன்னன்னைக்கு உள்ள வேலையை முடிச்சா போதும் அப்படி நாம் நினைக்கிறோம். ஆனால் நம்மையெல்லாம் விழுங்க நினைக்கிற சமுதாயத்தவர்கள் இன்று எனக்கு 10,000 மேற்றல்ல, நான் 10 வருஷம் கஷ்டப்பட்டாலும் கூட எதிர்காலத்தில் இந்த நாட்டை ஆளுகின்ற இடத்துல போய் உட்கார வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களே, அவர்களுடைய திட்டத்தை நாம் சிந்திக்க வேண்டும். வழிநடத்தக்கூடிய பெற்றோர்கள் இங்க வந்திருப்பீங்க நிறைய பேரு. நம்ம நினைக்கிற விஷயம் என்ன? என் புள்ள 10வது படிச்சா போதும், 12வது படிச்சா போதும், அல்லது ஒரு டிகிரி வாங்கினா போதும் என்று நிப்பாட்டுவது இல்லை.
அதை தாண்டி என் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், மாணவ செல்வங்கள் ஒரு பெரிய உயர்ந்த நிலை அடைய வேண்டும், அதிகார அமர்விலே அமர வேண்டும், அதிகார வட்டத்திலே நுழைய வேண்டும், ஆதிக்க வட்டத்திலே நுழைய வேண்டும் என்று நாம் சரியான முறையிலே திட்டமிட்டு வழிநடத்தணும் என்று சொன்னால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு உயர்ந்த இடத்தை இந்த சமுதாயத்திற்கு தருவான். அந்த உயர்ந்த எண்ணத்தை முதலிலே நாம் உள்ளத்திலே ஏந்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமல் ஆமாலி பின்னியா, எல்லா செயல்பாடுகளும் உங்கள் எண்ணங்களை பொறுத்தே இருக்கின்றது. நாம எதை நினைக்கிறோனோ அந்த இடத்துல போய் நான் உட்காரணும். நான் ஒரு ஐஏஎஸ் ஆகுவேன், ஐபிஎஸ் ஆகுவேன், பெரிய உயர்ந்த ஏர்போர்ஸ்ல இருப்பேன், விமானப்படையில இருப்பேன், கப்பல் படையில இருப்பேன் என்று உயர்ந்த பதவிகளை நீ நினைச்சா அதிகார வட்டத்திலே போய் உட்கார வேண்டும் என்று ஆசைப்பட்டு பெற்றோர்களாக இருக்கிற நாம் இன்று கஷ்டத்தை சுமந்து வழிநடத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பேரருளால் அவர்கள் அந்த இடத்துல போய் உட்காருவார்கள். அதை வழிநடத்த வேண்டிய இடத்துல நாம் தான் இருக்கிறோம். அந்த திட்டத்தை வைங்க, எங்களுக்கு அதுதான் ஆசை. இந்த கல்வி எழுச்சி மாநாட்டின் மூலமாக பிள்ளைகளை படிப்ப வைப்பது மட்டுமல்ல, அந்த படிப்பு என்பது அவனுக்கு ஒரு பெரிய அதிகாரத்தையும் பெரிய கண்ணியத்தையும் பெரிய ஆளுமையும் அந்த சிந்தனையோடு சேர்ந்து அவன் சமுதாயத்துக்கு உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளாக மாற வேண்டும். ஒரு மருத்துவனாக அவர்கள் மாறுகிறார்களா, அவர்கள் பிறருடைய மானத்தை எடுப்பவனாக இருக்கக்கூடாது, பிறருடைய மானத்தை காப்பாற்றக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும். ஒரு பொறியியலாளராக ஒருவர் மாறுகிறாரா, பிறருடைய பொருளாதாரத்தை சுரண்டுபவனாக அவன் இருக்கக்கூடாது, பிறருடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒருவனாக இருக்க வேண்டும். ஒரு வழக்கறிஞராக ஒருவர் மாறுகிறானா, அந்த வழக்கறிஞராக மாறக்கூடியவர் பிறருடைய வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டுமே தவிர பிறருடைய வாழ்க்கையை பாழடைக்கக்கூடியவனாக அவன் இருக்கக்கூடாது. அவன் எப்படி இருப்பான்? ஒரு மருத்துவராக, ஒரு பொறியியலாளராக, ஒரு வழக்கறிஞராக, ஒரு நீதிபதியாக, ஒரு ஐஏஎஸ் ஆக, ஒரு ஐபிஎஸ் ஆக அவர்கள் உயர்ந்த இடத்திலே அமருகிற நேரத்தில் ஒரு இரையச்சத்தோடு அவர்கள் போய் அமருகிற நேரத்திலே தன் பொறுப்பை உணர்ந்து இறைவனுக்கு பயந்து இந்த சமுதாயத்திலே ஒரு சிறந்த சமுதாய சிந்தனையாளர்களாக பயன்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவன் உட்கார வேண்டும். இன்னமா யஹ்ஷல்லாஹ மின் இபாதஹில் உலமா. அல்லாஹ் திருமறை QURAN இலே சொல்கிறார், யார் அறிஞர்கள் தெரியுமா? யார் படித்தவர்கள் தெரியுமா? யார் பட்டதாரிகள் தெரியுமா? யார் வழிநடத்துவோர் தெரியுமா? இந்த அறிஞர்களுக்கு, உலமாக்களுக்கு சரியான அர்த்தத்தை இறைவன் சொல்லித் தருகிறார். யார் இறைவனுக்கு அஞ்சுகிறார்களோ அவர்கள் தான் அறிஞர்கள்.
உன் பக்கத்துல MBBS போறது இல்ல, உன் பக்கத்துல BSc போறது இல்ல, உன் பக்கத்துல பிடெக் போறது இல்ல, உன் பக்கத்துல எம்டெக் போறது இல்ல. அதுவெல்லாம் இந்த உலகத்துடைய படிப்பிற்காக, அதிகாரத்துக்காக, வழிநடத்துவதற்காக எடுத்தாலும் கூட அதோட சேர்த்து இறையச்சத்தை அவர்களுடைய உள்ளத்திலே விதைக்க வேண்டும். நான் மருத்துவனாக இந்த உலகத்திலே பொருளாதாரத்துக்காக வேலை செய்தாலும் கூட இறைவன் எப்படிப்பட்ட வேலை எனக்கு தந்திருக்கிறானே என்ற சேவை மனப்பான்மையோடு அவனை நன்றி செலுத்தியவனாக, இறையச்சத்தோடு மறுமைக்கு பயந்தவனாக அந்த பணியில இருப்பேன் என்றால் அதுதான் பயனான கல்வி, மக்களுக்கான தேவையான கல்வி. அந்த இறையச்சத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் கண்டிப்பாக சமுதாய சிந்தனை ஏற்படும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், சமீபத்தில் நடைபெற்ற யூபியில் இருக்கக்கூடிய டாக்டர் கபில் கான் உடைய வரலாறு, யூபி அரசாங்கம், பாஜகவினுடைய அரசாங்கம் அவர் செய்த மனித சேவைக்காக 8 மாத காலம் சிறை கொட்டத்திலே கடந்தார். என்ன செஞ்சார் அவரு? 60 பிள்ளைகளை அவர்களை காப்பாற்றி என்ன காப்பாற்றினாரு? அரசு மருத்துவமனை, கேஸ் இல்ல, போதுமான அளவுக்கு அவங்களுக்கு ஆக்சிஜன் இல்ல, சிலிண்டர் இல்ல. அதை அவர் வந்து மருத்துவமனை கண்டுகல, அரசாங்கம் கண்டுகல. ஒரு மனிதனேய உள்ள மருத்துவர், இறைவனுக்கு பயந்த ஒரு மருத்துவர், அந்த பிள்ளைங்கள் எல்லாம் இறந்து போகிறாங்களே அப்படின்னு கரு எண்ணத்தோடு நல்ல சிந்தனையோடு அந்த பிள்ளையை காப்பாற்றுவதற்காக அங்கே செஞ்ச சேவை, அவருக்கு கிடைத்த பரிசு என்ன? சிறையாக கொடுத்தான். அவர் அதை பற்றி பொருட்படுத்தவே இல்லை. சிறைக்கு சென்றாலும் சரி, இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய சேவையை செய்துவிட்டு சாவேனே தவிர யாருக்கும் அஞ்சு மடிய மாட்டேன் என்று இருந்தாரே, அப்படிப்பட்ட கபில்கான் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்குமே ஒரு முன்மாதிரி போதாதா? இதானங்க உண்மையான சேவை. நீ சிறையிலை போடு, நீ எப்படிப்பட்ட அடக்குமுறையை செய், நான் சாவுகிற நேரத்திலே இந்த சமுதாயத்திற்கு ஒரே ஒரு நல்ல செய்தியை வித்திட்டு விட்டு செல்வேன் என்று சொல்லுகிறார்களே, அப்படிப்பட்ட சேவையைத்தான் இந்த கல்வி எழுச்சி மாநாட்டிற்கு நாம் கொடுத்திருக்கிற சுலோகம். இது கூடி கலைகிற கூட்டம் அல்ல, இந்த சமுதாயத்தை மாற்றத்திற்கான போடுகிற விதையாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடையும் அமைத்துக் கொள்வோமா? அப்படிப்பட்ட செயலை செய்வோமா? அப்படிப்பட்ட சிந்தனையோடு இங்கே உட்காரக்கூடிய எல்லா மாணவர்களும் மாணவிகளும் பெரியவர்களும் பெற்றோர்களும் இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து கலந்து செல்லும் பொழுது இந்த சமுதாய சேவைகளை பங்கெடுத்து இறையச்சத்தோடு செயல்பட்டு இங்கே இந்த சமுதாயத்திலே ஏதாவது ஒரு சின்ன விதையாவது, சின்ன மாற்றத்தையாவது, சின்ன ஒரு சமூக சேவையாவது செய்துவிட்டு நான் மடிய வேண்டுமே தவிர ஏதோ இந்த உலகத்திலே பிறந்தேன், வாழ்ந்தேன், வெந்ததை சாப்பிட்டேன், செத்து போனேன் என்று இருக்கக்கூடாது. சாதனை படைத்தேன் என்று இருக்கிற சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்க வேண்டும் என்று கூறியவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.